அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகம் முழுவதும் மின் கட்டணம் செலுத்தும் முறையில் மாற்றம். புதிய உத்தரவை பிறப்பித்த மின்சார வாரியம். இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மின்சார வாரியம் பொதுமக்களின் வசதிக்காகவே ஆன்லைன் வசதிகள் அதிகப்படுத்தப்பட்டு வருகின்றன. வழக்கமாக அரசுக்கு செலுத்தும் கட்டணங்கள் எதுவாக இருந்தாலும் நேரில் சென்று மட்டுமே செலுத்தும் நிலை இருந்தது. ஆனால் இப்போது அனைத்துமே எளிதாகிவிட்டது. இந்த நிலையில்தான் மின் கட்டணம் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல் கட்டுவது தொடர்பாக மின்சார வாரியம் புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதன்படி இனி ஐயாயிரத்துக்கு மேல் இனி ரொக்கமாக கட்டக்கூடாது என உத்தரவிட்டுள்ளது. இது உடனடியாக அமலுக்கு வந்ததாகவும் மின்சார வாரியம் கூறியுள்ளது. இதற்கு முன்பு இந்த தொகை முதலில் இருபதாயிரமாக இருந்தது. பின்னர் பத்தாயிரமாக குறைக்கப்பட்டது. தற்போது ஐயாயிரம் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து கரண்ட் பில் ஐயாயிரத்துக்கு மேல் வந்தால் இனி காசோலையோ அல்லது டிடி மூலமாக மட்டும்தான் கரண்ட் பில் செலுத்த வேண்டும் என்றும் மின்சார வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை ஊக்கப்படுத்தும் விதமாக இப்படி ஒரு உத்தரவை மின்சார வாரியம் பிறப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது.